Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் கிர்லோஸ்கர் பவர் டில்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். கிர்லோஸ்கரில் மேஹா T15 model power tiller தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய HP 15 HP வந்து வருங்க. மாடல் 2021 மாடல் வண்டி. ஓனர் வந்து ஒரே ஒரு ஓனர் தாங்க. வண்டி டோட்டலாக பார்த்தீங்கன்னா 150 மணி நேரம் தான் பார்த்தீங்கன்னா ஓட்டியிருக்காங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ட்ரை லேண்ட் யூஸுக்கு மட்டும்தாங்க வந்து பயன்படுத்தியிருக்காங்க. பவர் டில்லர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா சேல் பண்ணுறாங்க. இந்த பவர் டில்லருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 1,20,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,20,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. பவர் டில்லர் நல்லா தெளிவான கண்டிஷனில் உள்ள பவர் டில்லர் தாங்க. இருக்கிற இடம் திருப்பூரில் தாங்க இருக்குது. திருப்பூர் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. கிர்லோஸ்கர்லா 15 HPயில் பவர் டில்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்குங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.